அன்று பிருந்தா காலையிலிருந்தே முணுமுணுத்துக் கொண்டிருந்தாள். இந்த வெள்ளிக்கிழமையும் நான் ஏன் அந்த நர்சிங் ஹோமிற்கு போய் பாட வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை. அன்று நீ கிறிஸ்டி அக்காவிடம் கட்டாயம் வருவேன் என்று கூறினாய். மேலும் ஒரு பாடல் குழுவில் சேர்ந்தால் நீ சில காரியங்களை தியாகம் செய்துதான் ஆக வேண்டும் என்றார்கள் அம்மா. இப்படி இவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே சின்ன தம்பி ஒரு அட்டைப்பெட்டியுடன் அறையினுள் நுழைந்தான். இதனுள் என்ன இருக்கிறது தெரியுமா? பாட்டி அம்மாவிற்கு பிறந்தநாள் பரிசாக கொடுக்க நான் ஒரு சிறிய டீப்பாய் விரிப்பு வாங்கியிருக்கிறேன் என்று பெருமையுடன் அதை திறந்து காட்டினான். அதை பார்த்த அம்மா, டே, அந்த விலை போட்ட அட்டையை எடுத்துவிட்டு கிஃப்ட் ராப்ட் பண்ணு என்று சொன்னார்கள். அதற்கு சின்னத்தம்பி, இல்லம்மா, அது இருக்கட்டும், அப்போதான் நான் பாட்டிக்கு எவ்வளவு விலை கொடுத்து வாங்கியிருக்கிறேன் என்பது தெரியும் என்றான். ரொம்பதான் பெருமைப்படாதே, நீ உன் சிறு சேமிப்பில் இவ்வளவு தியாகம் செய்தேன்னு பாட்டியம்மாவிற்கு தெரியணுமாக்கும் என்று கத்தினாள் பிருந்தா. தம்பி, நானும் அதைத்தான் சொல்கிறேன். இந்த பரிசை எவ்வளவுக்கு வாங்கினா என்று சொல்வது முக்கியமானதல்ல. நீ பாட்டியம்மாவை எவ்வளவு நேசித்தால் அவர்களுக்கு பரிசு கொடுக்க வேண்டும் என்று நினைத்திருக்கிறாய் என்பதை புரிந்து கொள்வார்கள் என்று சொல்லிக்கொண்டே அம்மா பிருந்தாவை திரும்பி பார்த்தார்கள். என்னை ஏன் இப்படி பார்க்கிறீர்கள் என்றாள் பிருந்தா. அதற்கு அம்மா, அவன் மட்டுமல்ல, நீயும் தான் கடவுளுக்காக அதைச் செய்கிறேன் இதைச் செய்கிறேன் என்று புலம்புகிறாய். அதுவும் நீ அவருக்காக எவ்வளவு தியாகம் செய்கிறாய் என்று கூறுவது போலத்தான் இருக்கிறது. கடவுள் நமக்காக செய்த தியாகத்திற்கு மேலாக நம்மால் எதையும் நாம் செய்ய முடியாது. நாம் செய்த பாவத்திற்கான தண்டனையை நாம் பெற்றுக்கொள்ளக் கூடாது என்பதற்காகத்தான் அவர் தன் ஒரே பேரான குமாரனான இயேசுவை சிலுவையில் அடிக்கப்பட ஒப்புக் கொடுத்தார். எனவே நாம் செய்யும் தியாகம் எதையுமே அவருடைய தியாகத்திற்கு ஒப்பிட முடியாது, இல்லையா பிருந்தா என்றார்கள் அம்மா. ஆமாம்மா, நீங்கள் சொல்வது சரிதான் என்று பிருந்தாவும் ஆமோதித்தாள். அவனவன் விசனமாயும் அல்ல, கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார் என்பதுதான் பரிசுத்த வேதம் நமக்கு கற்றுத்தரும் பாடம்.